ஏப்ப தம்பி, நானும் உன்னை மருந்தடிக்க 4-5 நாளா வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறேன். நீ இந்தா வாரனே இந்தா வாரேன்னு சொல்லி சொல்லி இப்போ ஒரு வாரம் பண்ணிட்ட. இப்ப போட்டைக்கு பக்கமாவே வந்துச்சு பாரு. உங்க ஐயா இருக்கும் போதெல்லாம் சொன்ன சொன்ன டைமுக்கு வந்து அடிச்சு விட்டுருவா. அப்படி நீ என்னப்பா இப்படி பண்ற? நாமளும் பலவு நாளுங்களை விட்டுட்டு புது ஆளு வைக்க கூடாதுன்னு பார்த்தா நீ இப்படி இழுத்தடிச்சா எப்படிப்பா தம்பி? என்னானே பண்றது? எல்லாருமே ஒரே நேரத்திலேயே கூப்பிட்டா நானும் எங்கெங்க தானே போறது. சரி பழவிக்கிட்ட ஆளுங்க தானே அப்படின்னு நம்ம கொஞ்சம் பொறுமையா வரலான்னா நீங்களும் இப்படி சலிச்சுக்கிட்டா எப்படின்னு? அவங்கன்னா புது ஆளுங்க சொன்னா வச்சுக்கிட மாட்டாங்க. நம்மலாம் 10-20 வருஷத்து பழக்கம் இல்லைங்கண்ணே. அதான் நீங்களும் இப்படி சலிச்சுக்கிட்டா எப்படின்னு? அதான் வந்துட்டல, அது ஒன்றும் ஆகாதுண்ணே, எனக்கு தெரியும். அதனாலதான் இல்லைன்னா நான் வந்து அடிச்சு விட்டுருப்பேன்ல, உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் சரிதான்ப்பா தம்பி. கூப்பிட்ட கூப்பிட்ட நேரத்துக்கு வரணுமா இல்லையா? அப்புறம் நம்ம வேற ஆள் வச்சுட்டாலும் என்னன்னே நீங்க வேற ஆளை வச்சுட்டீங்க அப்படின்னு சலிச்சுக்க வேண்டியது. இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அடுத்த போகிறதுக்கெல்லாம் வேற ஆளை வச்சுதான் அடிக்கணும். சரிண்ணே சரிண்ணே, அதெல்லாம் இனிமேல் நான் நேரத்துக்கு வந்து சொன்ன டயத்துக்கு அடிச்சிடுறேன். நீங்க அதெல்லாம் ஒன்றும் வேற ஆளை வைக்க வேணாம்.
ஏட்டி நெட்டவள்ளி, மரத்து மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கிற ரெண்டு இளநியாச்சும் போடேன்டி.
அதான் நாலு முடி நல்லா வழுக்கு இளநியா இருக்குமா தோசை பதமா இருக்குமான்னு பார்த்து தேடிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் முத்தக்காயா ஆயிட்டு ஒரு இளநியை கூட காணோம். ஏனே மாயாண்டி என்ன எல்லா காயுமே முத்திட்டு பிடுங்கி போட்டு காய வச்சு எண்ணெயாச்சும் ஆட்டலாம்ல.
எங்கம்மா இந்த பயிர் நடவு போட்டதுல இருந்து ஒரே இங்க நெல்ல வயல்லையே வேலை கிடக்கா, அதுக்கு நேரம் இல்லை. ஒரு ஆள் விட்டு ஏறணும். நீ தான் ஏறுந்தே ஏறிட்டியே, எல்லாத்தையும் அப்படியே தள்ளி விட்டுரு. அந்த நெல்ல வயல்ல தள்ளாம அந்த ஆண்டை போட்டுரு. உங்க தலையினா பயிரெல்லாம் சாஞ்சு போயிடும்.
ஏங்க நீங்க வாயை வச்சுக்கிட்டு சத்து சும்மா இருங்க. அவ ஏதோ இளநி ஒன்று ரெண்டு புடுங்குவா, மொத்த காயும் புடுங்க சொன்னா அவ எங்க புடுங்கிட்டு தொங்கிட்டு அப்புறம் கீழே பொத்துன்னு விழுந்துருவா. நாம ஒரு பையனை வர விட்டு கூட புடுங்கிக்கலாம் அப்புறமா.
ஆமாம்மா, அவன் சொல்றது சரிதான். நான் சொல்லிட்டேன்னு நீ பாட்டுக்கு பிடிச்சி தொங்கிக்கிட்டு எங்கன்னா சொத்துன்னு உளுந்து கிழுந்து காலக்கில திருப்பிக்கிடாத. ஏதோ தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு காயோ ரெண்டு காயோ வேணுமா தள்ளிக்காங்க. இல்லைன்னா இளநி வேணும்னா பாருங்க அந்தாண்ட இருக்குது, அங்க போய் ஒரு சல்லக்கில வச்சு தள்ளி விட்டு குடிங்க ரெண்டு பேரும்.
அட அண்ணே நீங்க வேற, அவ இன்னும் பனை மரத்துல கூட ஏறி தேங்காய் பறிச்சு தின்னுட்டு வந்துருவா அவ.
ஏம்மா பனை மரத்துல எங்கிட்டுமா தேங்காய் வரும்?
சாரிண்ணே சாரி, பனங்காயின்னு சொல்றதுக்கு டங்கு சிலிப்பாகி தேங்காயின்னு சொல்லிட்டேன். அவன் இன்னும் எவ்வளோ ஒசர மரமா இருந்தாலும் அதெல்லாம் ஏறி பல்லுலேயே கரண்டு குடிச்சுட்டு வந்துருவா. அவளை பத்தி உங்களுக்குலாம் தெரியாது, அவ சரியான கேடி பார்த்துக்கிடுங்க. நீ கொஞ்சம் சும்மா இரு கீதா, அவளை ஊச்சி பேத்தி ஊச்சி பேத்தி அவ எங்கன்னா சறுக்கிட்டு உளுந்துற போறா. நெட்டவள்ளி நீ பார்த்து சூதானமா இறங்குற வழியை பாரு, நல்லா சறுக்குல விடுற மாதிரி ஏறி உக்காந்துட்டு ஒன்ன பார்த்தாவே எனக்கு பயமாகுது.
ஏறும்போது ஒரு ஃப்ளோவில் நானும் ஏறிட்டேன். இப்போ இறங்குறது தான் எப்படின்னு தெரியல, யோசிச்சுருக்கேன்.
நம்மளே மட்டை மேல உக்காந்துக்கிட்டு வலிக்கு சறுக்கி கிறுக்கியாவது உளுந்துடாத. நான் போய் வேணுமா ஏன்னு எடுத்துட்டு வரேன், அப்படியே அதில் இறங்கி வந்துடுறியா?
வேண்டானே வேண்டானே, நான் அப்படியே தொங்கிக்கிட்டே இறங்கிக்கிடுவேன்.
பாத்துமா சூதானமா இறங்கு.
ஏண்டி ஏறினது தான் ஏறிட்டல, ஒரு 2-3 காய் தள்ளி விட்டுட்டு இறங்கி தொலை. குழம்புக்கு ஒரு காய் கூட இல்லை. சரி கடையில் போய் வாங்கலாம்னா தேங்காய் வந்து தங்க விலைக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ நம்ம பத்மினி அக்கா தோட்டம் தானே, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒரு 4-5 காய் கூட தள்ளு, நீ 2 நான் 5-6 எடுத்துகிட்டு போகிறேன்.
எப்படி எப்படி கஷ்டப்பட்டு மரத்தில் ஏறி தேங்காயை தள்ளுறது நான் 2 காய் எடுத்துட்டு போனால் நீ 4-5 காய் எடுத்துகிட்டு போவியா? நல்லா குத்தாரி மாலை ஏறி ஒய்யாரமாக உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கறது இல்லாத உனக்கு 4-5 காய் வேணுமா? வேணுமா கேட்டதுக்காக ஒரே ஒரு காய் தள்ளி விட்றேன் உனக்கு.
அதையாச்சும் தள்ளி விட்டு தோலை.
அதை கூட வேணான்னு சொல்கிறாளா இவ?
ஏமா அவ தான் குழம்புக்கு இல்லைன்னு சொல்றால, ஒரு 4-5 காய் தள்ளி விடு எடுத்து தான் போங்க ரெண்டு பேரும்.
நீங்கள் சும்மா இருங்க. அவள் போகிற பக்கமெல்லாம் அப்படியே தான் கேட்டு கேட்டு சும்மாவே வாங்கிட்டு வந்துடுவா. அவகிட்ட காசு வாங்கிட்டு ஒரு காய் 50 ரூபான்னு சொல்லி கொடுங்க.
மரத்துக்கார கொடுத்தா கூட இவ விட மாட்டாளாட்டு இருக்குது. ஏடி நெட்டவள்ளி, அந்த அக்கா வந்து சொல்றாங்க ஒரு 10 காய் தள்ளி விடாண்டி.
10 காயெல்லாம் தள்ளி விட முடியாது. வேணுமா ஆளுக்கு 2 2 தள்ளிக்கிட்டு போகலாம். ஓசலெல்லாம் நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன். இந்த 2 காய்க்கும் நீ காசு கொடுத்துடணும். அப்படின்னே தான் தள்ளி விடுவேன், சரியா?
அட கொடுத்துட்றம்மா தாயே, தள்ளி விட்டு தோல. அட நெட்டவள்ளி, ரெண்டு பேருமே காசு தர வேணாம், நீ தள்ளி விட்டு சட்டுப்பட்டுன்னு இறங்கு. வழுக்கி கிழக்கி சொத்துன்னு வயல்ல ஏதோ உளுந்து கால்களை திருப்பிக்கிட்டு போயிடாத. நீ சீக்கிரமா தள்ளி விட்டு இறங்குவாலும் அங்கே உக்காந்துட்டு தான் நாய் அளந்துட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. அடங்கப்பா, சொல்லி சொல்லி வலிக்கிட்டே. உழுவு உழுவு.
அம்மா பாத்துமா பாத்து, அப்படியே மட்டையவே புடிச்சிட்டு வந்து அசாம இறங்கி நின்னுக்கு. ஏன்னு எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன், கேட்டியா நீ?
ஏடி பார்த்து பார்த்து உளுந்து கிழுந்து தொலைச்சிடாம. அத்தனை வாட்டி சொன்னேன் இறங்கு இறங்கு, நீ கேட்டியா? உக்காந்து நாய் அளந்துக்கிட்டு சர்ருன்னு உளுந்தியா? பார்த்து மட்டை அசாம பிடிச்சிக்கிட்டு அசாம அப்படியே கீழே காலை வச்சு இறங்கு.
ஏ நாலு முடி வந்து காப்பாற்றலாம்ல, தேங்காய் வேணும் மாங்காய் வேணும்னுட்டு அங்கேயே நல்லா உட்காந்துட்டு இருக்கிறியா?
ஏடி நெட்டவள்ளி, நான் என்ன ஸ்பைடர் மேன் அப்படியே விட்டு உன்னை காப்பாத்துறதுக்கு? அப்படியே குதி சேருதான் ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாதுன்னு எல்லாம் சொல்கிறீங்களா தவிர யாராவது வந்து கை கொடுத்து காப்பாற்றலாம்னு நினைக்கிறீங்களா? புடுங்கி கிச்ச
புடிக்கிச்சுன்னா விட்டுரு.
நீ மூடு வாய.
நீ உளுந்தது ஒரு பக்கம் ஷாக்கா இருந்தாலும் சிரிப்பு சிரிப்பா வருது.
மருந்து அடிக்கிறானே என் மண்டைக்கெல்லாம் சேர்த்து மருந்து அடிச்சு விட்றாதீங்க. இருங்க, உருண்டு உருண்டு ஓடிடுறேன்.
ஏட்டி உருண்டு உருண்டு வந்தீங்கன்னா பயிர் என்னத்துக்காகும்? அசாம எந்திரிச்சு வா.
ஏக்கா ஒரு மனுஷன் உளுந்து கிடக்குறான், அதெல்லாம் உனக்கு பெருசாக தெரியல. பயிர் போயிருமாமா பயிர்.
அது இல்லடி, நீயும் முக்கியம்தான். பயிர் சாஞ்சு போச்சுன்னா திருப்பி எந்திரிச்சு நிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். நீ அப்படியே அசாம தவழ்ந்து தவழ்ந்து வந்து சேருந்தாண்ட.
என்னது தவழ்ந்து தவழ்ந்து வரணுமா? எங்க காலை வச்சாவே உள்ள லொலக்கு லொலக்குன்னு போகுது. ஒரு கை கொடுங்க வாங்க.
இரு வாரேன்.
எக்கா காப்பாத்துவீங்கன்னு பார்த்தா காலை வச்சு நச்ச நச்ச நச்சன்னு மிதிக்கிறீங்களே.
அதான் இவ ஒருத்தி உன்னை முன்ன இழுத்துட்டு போய் சேர்த்துறப்பா, அப்புறம் ஏதாவது பேசிக்கலாம். ஐயோ பாவம் நெட்டவள்ளி.
அக்கா போது விட்டுரு விட்டுரு, இனிமேல் நானே பார்த்துக்கிறேன்.
ஏம்மா நெட்டவள்ளி, அடிக்கடி பலமா போய் வண்டி கிண்டி எடுத்துட்டு வர ஆஸ்பத்திரிக்கு ஒரு எட்டு ஓடிட்டு வந்துடலாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, வேண்டாம் வேண்டாம், கொஞ்ச நேரம் ஆயிட்டுன்னா சரியாயிடும்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற அப்புறம் ஏன் வாயை பொழந்துட்டு கையை அப்படி தொங்க வச்சுட்டே இருக்கிற? ஒழுங்கா எந்திரிச்சு உக்காரு. ஆமா நெட்டவள்ளி, அப்படியே கிடந்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். நீ எந்திரிச்சு கையை காலை உதறி விடு, அப்பதான் சூளுக்கு பிடிச்சிருந்தா கூட சரியாகும்.
ஏக்கா எந்திரிக்க முடிஞ்சால் எந்திரிக்க மாட்டேனா? ஆள் ஆளுக்கு கொஞ்ச நேரம் அட்வைஸ் பண்ணுறதை நிப்பாட்டுறீங்களா? நானே எந்திரிச்சுப்பேன்.
கீழே விழுந்தாலும் உன் வாய் கொழுப்பு இன்னும் அடங்கலை. என்ன நெட்டவள்ளி?
நான் அடங்குறது இருக்கட்டும், நீ ஃபஸ்ட்டு அடங்கு. அடங்கப்பா, இப்படியே வீடு போய் சேரணும். என்ன
ஏண்டி பயிரை போட்டு உழப்பிட்டு கிடக்காத, இந்தாண்ட வந்து நில்லு.
உங்கள் கடமை உணர்ச்சியை நான் ரொம்ப பாராட்டுறேன். ஆனாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர் அக்கா.
ஓகே மக்களே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. முக்கியமாக கமெண்ட் போடுங்க.
ஆமாம் மக்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.